இன்பமே பெண்மையோ
சொல்லும்
பருவக்குடி இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
கற்கரை பந்தலா தேன்மழை சிந்தவா, கற்கரை பந்தலா தேன்மழை சிந்தவா, சந்தன மேடையும் இங்கு சாகச நாடகம் அங்கு, தேனொழி பால் தர சேவித பூக்களம் ஓரிரு மேனிகள் துள்ள, தேவதை போல் வரும் நீரிடனால் நாளை என்ன
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, கைவிரல் ஓவிய காண காலையில் பூமுகமாடு, பொன்னொழி சிந்திய மெல்லிய தீபத்தின் போரிடும் புன்னகையோர் ஒரு கண் தரும் தான்
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ, மல்லிகை தோட்டமோ
ஓஹோ
போதுமே.
கண்கள் காலையில் காரணம் தீபமே இந்த தீபத்தின் போரிடமே புன்னகையோர் ஒரு கண் திறந்தால் சுமந்திரம்.
காதல்
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. இதயக்கனி சொல்லும் சொல்லின் மழலைக்கிளி நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி இன்பமே.
எடுத்தன கட்டிய என்னை அடுத்த காரணம் என்னங்க சொல்லுங்கள் அத்தா.
கண்டே பரதேவி என்றும் இல்லாமல் என்று உன்னை அழைத்த காரணம் தெரியுமா? இதை பார்த்த நம்ம ஜமீன் கோட்டிலே 1000 வேலை நிலமும் அமோகமான நெல் விளைச்சல் வந்திருக்கிறது.
ஆமாங்க.
அனைத்தும் அறுவடை செய்தாக வேண்டும்.
ஓஹோ, என்னங்க அறுவடை செய்ய வேண்டும் என்றா வேலைக்காரங்க வேலையெல்லாம் இருக்காங்க, அவர்களை அழைச்சிட்டு வாங்க.
ஆமாம்,
உணவு கொண்டாட ஏற்பாடுகள் சிறந்த முறையில் நான் செய்து முடிக்கிறேன்.
சீக்கிரம் செய்து முடி. கடகே
கோடி அருவி கொட்டிடாத உம்மால.
என்னால
எங்க கொட்டுது உங்க அம்மால?
என்ன வேற என்ன?
ஏய், கோடி அருவி கொட்டுதே உம்மேல, உம்மேலடா, உம்மேல சொல்றேன்.
ஊ மேலையா? ஊ மேல சரி, யார் மேல விடுங்க சொல்லு.
ஆரிவத்தோட டேய், 1000 வேலையும் அமோகமான நெல் விளைச்சல் வந்திருக்கிறது.
ஆமா, ஆ வேலை வேலை.
இது அனைத்து மறுபடியும் செய்தாக வேண்டும் என்றால் கூலிக்கார ஆட்கள், வேலைக்கார நாய்கள், வேலை வேலை நான் சீக்கிரம் அழைத்தவா.
ஆமா, உத்தரவு போறங்க.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமாம், அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமாம்.
நாணல் போல வளைவதால் சட்டமாகுமா? வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமாம், அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமாம். தருமத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதாம், உண்மை தன்னை உண்மையாக்கி தலை குனியே வைப்பதா.
தலைகுனிய வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அவ சிரிப்பு ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருக வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே.
எழுதி வைப்பார் ஏட்டிலே. இங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அவர் சிரிப்பு ஆணவ சிரிப்பு.
தோட்டங்காக்கு போட்ட வேலை பகிர செல்வதாம், அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதாம்.
தோட்டக்காக்க பார்த்த வேலை பயிர் தின்பதாம், இந்த கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதாம்.
தோட்டங்காக்கு போட்ட வேலை பகிர செல்வதாம், அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதாம். நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், பூனையெல்லாம் முளைதான் என போக போக
காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன். இங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், நவ சிரிப்பு ஆணவ சிரிப்பு.
வணக்கம். இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், கண்டதும் சிரிப்பவன் காரியவாதி, தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், வாழ்விலே ஓடவிட்டு சிரிப்பவன் வஞ்சகன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைத்து சிரிப்பவன் இந்த உலகத்தில் உயர்ந்த உண்மையான மனிதனாவான். நானும் இந்த முட்டத்தூர் என்ற கிராமத்திலே ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்து ராஜா என்று பெயர் பெற்று சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். இருந்தாலும் என்னுடைய உயிர்காதல் ரோஜாவை பார்க்க வேண்டுமே. ரோஜா,
கண்ண வேசக்கார கூடி வேற சொல்லி ஊத்தி கூடி உன்னை கொடிமத்தான போல்
வாம் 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 வாம்.
கண்ண வேசக்கார கூடி வேற சொல்லி ஊத்தி கூடி உன்னை
என்ன திசக்கார குடி, உன்னை கொடி மச்சான புல் பாட போறண்டா.
கண்ணோட சாப்பனிலே கண்ண மொழி நீ சொல்லாடி உருகிய தொட்டுக்கிட்ட ஒரு காய்ச்சல் போதை என்பது ஒரு பாம்பு விஷத்தான் தேங்கி குடிச்சாது ஒரு தூக்கு.
ஏ என்ன திசக்கார குடி, பெருசலை ஊத்தி குடி.
அண்ணனோ தம்பியோ எல்லாரும் இங்கே வந்தாட ஓவர
அண்ணனும் தம்பி எல்லாரும் இங்கே வந்தா டப்பாங்குத்து தாங்க, ஒவ்வொரு ஆட்சிக்கு நான் விட்டு குத்து தாங்க. ஓ
அண்ணனோ தம்பியோ எல்லாரும் இங்கே வந்தாட பங்குத்து ஓவர
விட்டு குத்து தாங்க.
எங்களுக்கு தண்ணி இலகண்டாமே, எங்களுக்கு ஜாதி மதம் கட்சிக்கார வச்சு வாட்டி வந்து போச்சு ரோட்டு கடி மனச காலிய பாரு, கடையிலே மனைவி தாலிய பாரு.
கண்டமில்லை தேவையில்லை. ஏய் கண்ண திசக்கார குடி பெரு சொல்லி விட்டு குடி.
பொண்டாட்டி பிள்ளைங்க சொல்லுங்க இல்லை எந்த இடம் எந்த கடையில் சாமி மாடு.
கொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாரும் இல்லை என்ன இந்த இடம் தாங்க, இந்த இடம் இல்லை என்ன சாமி மடம் தாங்க,
பொண்டாட்டி பிள்ளைங்க சொல்லுங்க இல்லை
இந்த இடம் தாங்க சாமி மடம் தாங்க.
எந்த கடையில் மேற்கொரு கனவு கலந்து கொடுக்கு சித்தார பொண்ண நினைச்சிடுக்கு எனக்குடியார் இருப்பார் புலம்பூரார் நூறு அடிச்சா போதையில் நூறு தாண்டியா எனக்கு போதையில்.
கொடுக்குறாரே கிழிக்குறாரே. ஏய் கண்ண திசக்கார குடி பெரு சொல்லி விட்டு குடி.
வணக்கம். இந்த முட்டாத்தூர் கிராமத்திலே ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து வேலைக்காரி வேலாக்கி மகளாகி ரோஜா என்ற பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். நானும் என் மாமா ராஜாவும் அயல்நாடு வந்து பட்டப்பட கொடுத்து மீண்டும் தாயகம் திரும்புகிறேன். என்னுடைய மாமா பார்க்கின்ற மாமா
நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அல்லவா? ரோஜா, இப்படி இருந்தால் எப்படி?
ஏ மைமா பேரு தாண்டா அஞ்சலே,
கப்புன்னு புத்துட்டாடா நெஞ்சில.
மைமா பேரு தாண்டா அஞ்சலே, கபில புத்துட்டாள நெஞ்சில.
ஏ மைமா பேரு தாண்டா அஞ்சல, கப்புன்னு புத்துட்டாடா நெஞ்சில. உன்னால தான் நான் மட்டும் கெஞ்சல, மாட்டுக்கு தவிக்கிற தக்காளி பழமா மனசுட்டா எனக்கு மனச மீனாட்ட ஆஞ்சிட்ட பொண்ணு குத்துக்கு தீரிட நாகினி போல கவிகா சுத்துற மூ பின்னால. வாடி நீ வாடி என் குல்பி குல்பி, வாய கோணையத்தான் வச்சுக்கின்னு எதுக்கெல்லாம் சுத்தி. ஏ வாடி நீ வாடி என் குல்பி குல்பி, வாய கோணையத்தான் வச்சுக்கின்னு எதுக்கெல்லாம் சுத்தி.
ஏ மைமா பேரு தாண்டா அஞ்சலே, கபில புத்துட்டாள நெஞ்சில.
ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையில நுள்ளு விட்டு பத்தி அம்மா கிட்ட வடையில.
ஜிங்கி ஜிங்கின்னு நடக்கிற நடையில நூலை விட்டு கொஞ்சம் அம்மா கிட்ட வராங்களே.
சிங்கி சிங்கின்னு நடக்கிற நடையில நுள்ளு விட்டு பத்தி அம்மா கிட்ட வடையில.
நீ எங்கேயா உட்காந்து கொஞ்சம்.
கட்ட போல நான் புடிச்சின்னு பாயில சின்ன நானு சூப்பரா செய்கிறேன். குடுக்குடு ஓடி வர நீதான் எனக்கு வேணும். கண்ணு மூடி திறந்து பார்த்தா குங்குமமா காணும். சிலாட்டி சிலாட்டி நீ சிரிப்பு முட்டை ஜிலேபி மாமட நாட்டதடி சுருங்கிலுக்கு சிலாப்பி.
ஏ மைமா மைமா மாமே உனக்கு தாமா, ஏ மைமா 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 மாமே உனக்கு தாமா. மைமா பேரு தண்டா அஞ்சலே, கபில புத்துட்டாள நெஞ்சில.
சிரிக்கிற பைட்டா சிரிக்கிற கியூட்டா, நீ பட்ட பாலில நான் ஆயிட்டண்டி அவுட்டா.
கியூட்டா
இருக்கிற பைட்டா சிரிக்கிற கியூட்டா, நீ பட்ட பாலில நான் ஆயிட்டண்டி அவுட்டா. ஹலோன்னு சொல்லுவாளே ரொம்ப ஸ்வீட்டா, உன்னால ஆயிட்டண்டி கணக்கு வர இல்ல போல ரோஜா சுத்த கதைக்க சொல்லாதே, சோவா போல என்ன நீயும் சோவா மெல்லாதே. நட்டாரு முட்டு இருந்தா கல் புள்ள ஃபியூச்சரு, நீதான் போட்டா போட்ட ஸ்கூட்டர்.
ஏ மைமா மைமா மாமே உனக்கு ஜாமா. ஏ மைமா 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 மாமே உனக்கு ஜாமா. மைமா பேரு தாண்டாஞ்சல அபில புந்துட்டாரா நெஞ்சில.
மாமா இருவரும் இப்படியே இருக்கலாங்க. யார் அது அப்படியே?
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா.
மாமா அவங்க கிடக்குறாங்க விடுங்க. இருவரும் உயிருக்கு உயிரா காதலிக்கிறோம்.
உண்மை,
காலம் முழுவதும் இப்படியே இருக்க வேண்டிய இருவரும்.
அதுதான் என்னுடைய ஆசையும்.
ஆமாங்க.
இருந்தாலும் வெளியூர் வந்தோம், சிறப்பாக படிப்பை முடித்து விட்டோம்.
என்ன முடித்து விட்டோம்.
உன்னுடைய தாயை பார்த்த உடனே
திருமணத்திற்கு ஏற்பாடு செய்வது என்னுடைய வேலை.
மாசி மாசந்தான் கெட்டி மேல தாள சீக்கிரமா அப்படியே கொட்டணும் தாலி.
இப்படியே இவ்வளவு ஆசை வச்சிருக்கீங்களா மாமா?
அதான் எனக்கு ஆசையே. ஏன் வேற என்ன?
நீ இல்லாமல் ஒரு நிமிடம் கூட இனிமேல் என்னால் இருக்க முடியாது.
ஐயோ, போகவே மாட்டேன்.
என்னை விட்டு எங்கும் போகாதீங்க. உடனே எங்க அம்மா கிட்ட போய் திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யலாம். வாங்க போகலாம்.
புறப்படு.